ஒரு பெண்ணுக்கு திருமணத்துக்கு பிறகு அவளோட தாலி தாங்க அவளுக்கு உயிர். அந்த தாலியில வந்து காசு, மணி, பவளம் இதெல்லாம் வந்து கோர்த்து ஏன் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. தாலியில வந்து காசு போடுறதுனால வாழ்க்கையில வந்து வளம் குறையாம இருக்கணும் அப்படிங்கிறதுனாலையும் குடும்பம் வந்து எப்பவுமே வந்து செழிப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து போடுவாங்க. மணி போடுறதுனால வந்து கணவன் மனைவியும் வீடும் எப்பவுமே வந்து ஆனந்தமாகவும் அமைதியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து மணி போடுவாங்க. பவளம் ஏன் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகு, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே வந்து ஒரு பொண்ணுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து போடுவாங்க. ஒரு பெண்ணோட வாழ்க்கை வந்து எப்போவுமே வந்து செழிப்பாகவும் ஆரோக்கியம், ஆனந்தம் இது எல்லாமே வந்து நிறைஞ்சதாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாருமே வந்து தாலியில் வந்து காசு, மணி, பவளம் இது எல்லாமே வந்து சேர்த்து போடணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உங்களை எத்தனை பேர் இந்த மாதிரி வந்து தாலியில் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.